மனக்கவலை தீர்க்கும் திருப்புகழ். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நாடா பிறப்பு முடியாதோ எனக் கருதி நாயேன் அரற்றுமொழி வினையாயின் நாதா திருச்சபையின் நேராது சித்தமென நாலா வகைக்கு முனதருள் பேசி வாடா மலர்பதவி தாதா எனக் குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூர வாராய் மனக்கவலை தீராய் எனத் தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். சூடா மணிப்பிரபை ரூபா கனத்தவரி தோலா சனத்தி உமை அருள் பாலா தூயா துதித்தவர்கள் நேயா எமக்கமிர்த தோழா கடப்ப மலர் அணிவோனே. ஏடார் குழல் சுருபி ஞானா தனத்தி மிகு மேரால் குரத்தி திருமணவாளா ஈசா தனிப்புள் இசை வாழ்வே சுரர்த்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே.